காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஐந்தாவது இடத்திற்குரிய ராசி இந்த சிம்ம ராசிங்க. இவர்களுடைய ராசி அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் வெளிச்சத்தையும் சக்தியையும் அளிக்கக்கூடிய சூரிய பகவான். அவர்தான் நவ கிரகங்களின் நாயகன், கேப்டன், ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா முக்கியமா குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு விசேஷங்க. உலக மக்கள் அனைவருக்கும் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியக்காரகன், தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், முழு சுபர் என்று அழைக்கக்கூடிய ஜூபிட்டர், வியாழன், குரு பகவானும் உலக மக்கள் அனைவருக்கும் கிரியேட்டிவிட்டியையும் கலை நயத்தையும் ஆப்போசிட் ஜெண்டரை அட்ராக்ட் பண்ணும் காதலையும் கணவன் மனைவியிடையே இல்லற சந்தோஷத்தையும் புதுசு புதுசா ஐடியாக்களை கொடுக்கிறதையும் திறமையையும் அளிக்கக்கூடிய சுக்கிர பகவானும் சேர்ந்தே கொடுப்பாங்க. முக்கியமா அவர்களுடைய வேலை விஷயத்துல மிக சிறந்ததொரு மாற்றம் கட்டாயம் நடக்கும். அஷ்டம சனி பகவான் உங்களுக்கு ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுத்தாலும் ஒரு சைடுல குரு பகவான் கொடுக்கக்கூடிய இந்த பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார சப்போர்ட், தொழில முன்னேற்றம், பணப்புழக்கம், திருமணம், குழந்தைகள், இந்த மாதிரியான பாசிட்டிவ் சைடுல எல்லாமே இருக்கு. இயற்கையாகவே தைரியமா இருப்பாங்க. எந்த ஒரு கடினமான சூழ்நிலையா இருந்தாலும் சரி, கஷ்டமான வேலையா இருந்தாலும் சரி, அதுல இறங்கி நின்று வேலையை செய்து எந்த ஒரு சூழ்நிலையையும் எதிர்த்து நின்று ஜெயிக்கிறவங்க அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே இவங்க வாழ்க்கையில மத்தவங்களிட ஒரு லெவல் முன்னாடி போகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அது கூட பிறந்தவங்களா இருந்தாலும் சரி, கூட படிச்சவங்களா இருந்தாலும் சரி, கூட பழகும் நண்பர்களா இருந்தாலும் சரி, இவங்களுக்குள்ள ஒரு ஸ்பீடு எப்பயுமே இருக்கும். நேர்மையா மனசுக்குள்ள என்ன தோணுதோ அதை டப்பு டிப்புன்னு பேசுறவங்க. இந்த செப்டம்பர் மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகு சூரிய பகவானின் பெயர்ச்சி நல்ல மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கூடவே சுக்கிர பகவான் நல்ல விஷயங்களை அள்ளி தருவதற்காகவே சிறப்பான இடத்தை பிடிச்சிருக்காரு. முக்கியமா இந்த காலகட்டத்தில் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும், தொழில் அபிவிருத்தி அடையும், கையில வருமானம் கிடைக்கும். வேலையே இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு வேலை கிடைச்சு அதன் மூலமா வருமானத்தை ஏற்படுத்தி தருவதற்காக இந்த செப்டம்பர் மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க. கூடவே குரு பகவானுடைய அதிசார பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய கையில பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்கள் வீட்டு கதவை மகாலட்சுமி தட்டுவாங்க அப்படின்னு சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல கூடுதல் பொறுப்புகள் அதிகரிக்கும். சம்பள விகிதமும் இன்கிரிமெண்ட்டும் உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. இடம், நிலம், மனை, இரும்பு பொருட்கள், உணவு பொருட்களால உங்களுக்கு ஆதாயம் உண்டு, லாபம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்துல உங்களுக்கு என்னென்னலாம் காத்திருக்குது அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்க சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இந்த செப்டம்பர் மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகாவது உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கணும், உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த புரட்டாசி மாசம் என்னென்ன நல்ல விஷயங்களை தரப்போகுது? ராஜ கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன்.
செவ்வாய் மற்றும் ராகு கேது சனி பகவான்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த புதிய வேலையா இருக்கட்டும், வேலையில முன்னேற்றமா இருக்கட்டும், இன்கிரிமெண்டா இருக்கட்டும், காதல், திருமணம், குழந்தை, வீடு, மனை வாங்குறது, தங்க நகைகள், வண்டி வாகனங்கள் வாங்குறது, உடல் நலம் சீராகிறது, கல்வியில மிக சிறந்ததொரு இலக்கை அடையிறது, இப்படி நீங்க வெயிட் பண்ற என்னென்ன எதிர்பார்ப்புகளை இந்த அதிமுக்கியமான கிரகங்கள் நிறைவேற்ற போறாங்க அப்படின்றத பத்தி இப்போ நாம டீடைலா பார்க்க போறோம். முக்கியமா இந்த மாசத்துல சூரிய பகவான் புதன் பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்குள்ள பிரவேசம் செய்ய போறாரு. கூடவே அந்த இடத்திலேயே புத்திகாரகன் புதன் பகவானும் இருக்காரு. இந்த சூரிய பகவானும் புதன் பகவானும் இணைந்து புதன் ஆதிபத்திய யோகத்தை ஆக்டிவேட் பண்ணுவாங்க. இவர் இந்த செப்டம்பர் மாசம் இறுதியில அக்டோபர் ஆரம்பத்துல துலாம் ராசிக்குள்ள போவாரு. துலாம் ராசியுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சுக்கிர பகவான் கூட புதன் பகவான் இணைறாரு அப்படின்னாலே உங்களுடைய புத்தியின் மூலமாக சந்தோஷத்தை தரக்கூடிய பல விஷயங்களை உங்களை நோக்கி வர வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், காதலா இருக்கட்டும், சொந்தமா வீடு கட்டுறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நீங்க நினைச்சீங்க அதற்கான சூழ்நிலைகள் இருக்கு அப்படின்னாக்கா அட்டகாசமா அமையுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. அதே துலாம் ராசிக்குள்ள ஏற்கனவே அங்காரகன், பூமிக்காரகன், நிலங்களின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இருக்காரு. இதனாலதான் நான் சொன்ன நிலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்துல நீங்க வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, சொந்தமா வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, ஏற்கனவே கட்ட ஆரம்பித்து பாதியில விடப்பட்ட வீட்டை கட்டி முடிக்கணும்னு நினைக்கிறீங்க, அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ரூமாவது எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய நினைப்புகளுக்கு, எண்ணங்களுக்கு தீனி போடும் விதமாக அந்த எண்ணங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் வெற்றியை பறித்து கொடுக்கும் விதமாக நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு நன்மை நடக்குங்க. அத செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்தே கொடுப்பாங்க. எவ்வளவு கோபக்காரர்களா இருந்தாலும் குடும்பத்தின் மீது பாசம் வைத்து அவர்களை பாதுகாக்கிறதுக்கு என்ன வேணாலும் செய்வாங்க. அப்பேற்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகு வரும் புரட்டாசி மாசமே உங்களுக்கு நல்லது செய்வதற்காகத்தான். முக்கியமா உங்களுடைய ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய நோய்கள், எதிரிகள், கடன் ஆகியவற்றை அடித்து துரத்தி துவம்சம் பண்ணி உங்களை அதல பாதாளத்திலிருந்து மீட்டு கோபுர உச்சியில கொண்டு சேர்க்கும் நல்ல விஷயங்களை தாராளமாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு செய்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க. அதற்காகவே அது முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி, நகர்வுகள், தான பலம், பார்வை பலம் ஆகியவை இந்த மாசத்துல சனி பகவானை தவிர இதர ராஜ கிரகங்கள் அனைத்தும் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லது செய்யும் விதமாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த புரட்டாசி மாசம் வேலையில் சிறந்த முன்னேற்றம் அடைய, வீடு கட்ட, திருமணம் செய்ய, குழந்தை பேருக்காக முயற்சி செய்ய, எதிரிகளிடம் இருந்து விலகி இருக்க, கடன்களை அடைக்க மிக சிறந்த ஒரு காலகட்டம் இந்த புரட்டாசி மாசம் 17ஆம் தேதிக்கு பிறகு அப்படின்னு சொல்லாங்க. சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா, என்னதான் ஒரு சைட்ல அஷ்டம சனி பகவான் உங்களுக்கு ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுத்தாலும் இன்னொரு பக்கம் குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய இடத்துல இருக்காரு. இதை விட இந்த மாசம் இறுதியில வரப்போற குரு பகவானின் அதிசார பெயர்ச்சியில உங்களுக்கு இரண்டாவது பார்வையை பதிப்பாரு. இரண்டாவது பார்வை அப்படின்றது குடும்பம், தனம் மற்றும் வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அந்த இடத்துல குரு பகவான் தன்னுடைய பார்வையை பதிக்க போறதால உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். பணம் சம்பந்தப்பட்டதுல, குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலையும் ரொம்ப நல்லா இருக்கும். நெகட்டிவ் சைட்ல பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த சைட்ல அஷ்டம சனி பகவான் இருக்கிறதால உங்களுடைய வார்த்தைய இந்த காலகட்டத்துல கண்ட்ரோல் பண்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா பொதுவாவே உங்களுக்கே தெரியும், கடந்த 2.5-3 ஆண்டுகளாக கெண்டக சனி பகவான் இருந்தாரு. அந்த காலகட்டத்திலேயே நீங்க பேசுற பேச்சாலேயே நிறைய பிரச்சனை வந்திருக்கலாம். நீங்க எடுக்கிற டிசிஷனால நிறைய தொல்லைகளை சந்திச்சிருப்பீங்க. ஆமாங்க, நிறைய சிம்மராசிக்காரன் நம்ம கிட்ட கால் பண்ணி சொன்னதுலயே, தெரியாம நான் வேலையை விட்டுட்டேன், புதுசா நல்ல வேலை கிடைக்கவே இல்லை, தெரியாம இந்த கம்பெனில வேலையை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், தெரியாம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு போயிட்டேன், தெரியாம இந்த காதல்ல விழுந்துட்டேன், இந்த கல்யாணத்தை பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் ரீசெண்டா நம்மளுக்கு போன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா மாறுங்க. முக்கியமா இந்த புரட்டாசி மாசத்துல தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல சாதகமான பலன்கள் கட்டாயம் கிடைக்குங்க. நிறைய பேர் இந்த ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய நோய்கள், எதிரிகள், கடன் இந்த விஷயத்துல பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க. அந்த விஷயங்கள் ஒன் பை ஒன்னா சரியாகும். முக்கியமா சொல்ல போனாக்கா சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்துல அடுத்தடுத்து குட் நியூஸ் கிடைக்கும் காலகட்டமா அமையுங்க. ஒருவேளை நீங்க எதிர்பார்க்கிறது பதவி உயர்வா இருக்கலாம், சம்பள உயர்வா இருக்கலாம், புதிய இடத்துக்கு டிரான்ஸ்பரா இருக்கலாம், புதிய ப்ராஜெக்டுக்கு உங்களை போட நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அந்த விஷயங்கள்ல ஒரு சிலவை உங்களுக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேரு குருஜி இந்த மாதிரி அஷ்டம சனி பகவான் நடக்கிற காலகட்டத்துல திருமணம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாராளமா செய்யலாங்க. இந்த புரட்டாசி மாச இறுதியில நடக்க போற குரு பகவானின் அதிசார பெயர்ச்சியில அவர் உங்களுடைய ராசியை பார்க்கறதால குரு பகவானுடைய பார்வை கிடைக்குது. அந்த காலகட்டத்துல நீங்க வரன்களை தேடுங்க, நிச்சயதார்த்தமாவது பண்ண வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதை விட 2026ஆம் ஆண்டு நடக்க போற குரு பெயர்ச்சி 365 நாட்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லாவே இருக்குங்க. அதை பத்தின வீடியோவை நான் சீக்கிரமா தரேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். முக்கியமா இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு சேருவாங்க. முக்கியமா வேலை விஷயத்துல சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த 31 நாட்கள் எந்த பெரிய பிரச்சனைகளும் ஏற்பட போறது கிடையாதுங்க.
புதன் பகவான் மற்றும் குரு பகவான் திரிகோணத்துல பவர்ஃபுல்லா இருக்கிறது. கூடவே நீங்க குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியையும் வழிபடுவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதமான மிராக்கிளான நற்பலன்களை நீங்க பெறுவீங்க. சந்தோஷ ரீதியா இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்னதான் அஷ்டம சனி பகவான் இருந்தாலும் நல்ல விஷயங்கள் நடக்குங்க. அதே நேரம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நாம் பேசுற வார்த்தை நமக்கே எதிரியா அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வார்த்தையை விடும்போது கவனமா விடுங்க. சில நேரம் இல்ல பல நேரம் நீங்க பேசாம இருந்தாலே பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாம். சூரிய பகவானும் புதன் பகவானும் இரண்டாவது இடத்துல இருக்கிறதால முடிஞ்ச வரைக்கும் வாக்குறுதிகளை கொடுக்கிறேன் அப்படின்னு போய் நிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் பாத்துக்கிறேன்ப்பா, நான் செஞ்சிடறேன், நீ கவலைப்படாத, போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு எந்தவித வாக்குறுதிகளையுமே கொடுக்காதீங்க. முக்கியமா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க பொறுப்பேத்துக்காம இருக்கிறது நல்லது. உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல பொறுப்பேத்துக்காம இருக்கிறது நல்லது. இல்லனா அதனாலேயே உங்களுடைய மனசு கஷ்டப்படும். என்னடா இது நம்ம சொல்லிட்டுமே செய்ய முடியலையேன்னு சொல்லிட்டு மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். எதை பேசலாம் எதை பேசக்கூடாது அப்படின்ட்டு கொஞ்சம் ஒரு செகண்ட் சிந்திச்சு பேசுனீங்க அப்படின்னாலே நல்லா தான் இருக்கும். முக்கியமா இந்த காலகட்டத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, ஒரு சிலர் இது தப்புன்னு தெரிஞ்சும் அதை செய்வாங்க, பாத்துக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி குருட்டு நம்பிக்கையை வச்சுக்காதீங்க. இந்த காலகட்டத்துல நம்மளோட இன்ட்யூஷன், நம்மளோட உள்ளுணர்வு சொல்லும் இது சரியில்லை, இது வேணாம்னு சொல்லிட்டு அதை தொடாதீங்க. முக்கியமா ஆண்களாக இருக்கிறீங்க அப்படின்னாக்கா மது மாது இந்த மாதிரி விஷயத்துல அடிக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல யார்கிட்ட நம்ம பேசாம இருந்தா நம்மளுக்கு நல்லா இருக்குமோ அவங்க கிட்ட நீங்க பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. எவன் வந்து எந்த நேரத்துல நம்மள கவுப்பானே தெரியாது. மத்தபடி எல்லா இடத்துலயுமே நீங்க ராஜா மாதிரி தான் இருப்பீங்க. மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை அதிகரிக்கும். எளிமையா எல்லா விஷயங்களையும் செய்து முடிக்கும் உத்வேகம் கிடைக்கும். வேற எந்த குரூர கிரகங்களின் பாதிப்பும் இல்லாததால ஓரளவுக்கு எதா இருந்தாலும் சரி கழுவுற மீன் நழுவுற மீன் மாதிரி தப்பிச்சுட்டு சமாளிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. கோல்சாரங்களின் அடிப்படையில உங்களுடைய ராசியிலேயே சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான் இருக்காங்க. இரண்டாவது இடமான தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் இருக்காங்க. மூன்றாவது இடமான இளைய சகோதரர் தைரியம் மற்றும் வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காங்க. இது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு. செவ்வாய் பகவான் போல ரொம்ப ஸ்பீடா, சூடா, ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியிலிருந்து ஏழாவது இடமான மனைவி, மக்கள், சுய தொழில், கூட்டாளி, நண்பர்கள் ஸ்தானத்துல ராகு பகவான் இருக்காரு. எட்டாவது இடத்துல சனி பகவான் இருக்காரு. இதுதான் அஷ்டம சனி பகவான் அப்படின்னு சொல்லுவோம். 8 அப்படின்னாலே ஆட் அஷ்டமம். அதான் 11வது இடத்துல தனக்காரகன், பணக்காரகன், புத்திரகாரகன், பாக்கியக்காரகன் குரு பகவான் மூத்த சகோதரர் மற்றும் லாபஸ்தானத்துல இருக்காரு. 12வது இடத்துல புரட்டாசி மாசம் ஸ்டார்ட் ஆகும்போது சந்திர பகவான் இருக்காரு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில இந்த புரட்டாசி மாசம் உங்களுக்கு பிறகுதுங்க. பணத்தை பொறுத்த வரைக்கும், பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. கவனமா இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னாக்க குடும்ப விஷயம், பர்சனல் விஷயம். குடும்பத்துல அடிக்கடி சண்டை போட்டுக்கிறது, கோவப்பட்டு யாரையாவது கத்தி விட்டுறது. பொதுவாகவே கோபம் வரும் தான், ஆனா அந்த கோபத்துல ஒரு நியாயம் இருக்கும். ஆனா எதிர்க்க இருக்கிறவங்க நீங்க எவ்வளவு நல்லது செஞ்சீங்களோ அதை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க. எனக்காவது எப்பயாவது ஒரு வாட்டி நம்ம சண்டை போட்டுறோம், கோவப்பட்டு பேசிடுறோம் அப்படின்னாக்கா அதை மட்டும் மனசுக்குள்ள பிடிச்சி அன்னைக்கு எப்படி பேசுனீங்களே அப்படின்ற மாதிரி எல்லாருமே கேட்க ஆரம்பிப்பாங்க.
அதனால கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் சூப்பரா இருக்குங்க. அதிமுக்கியமான ராஜ கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்றதாலையும் சனி பகவான் ஒரு சைட்ல உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துவதாலையும் அவர் இப்போ வக்ர சனி பகவானாக இருக்கிறதால உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு தான், மற்றபடி நீங்க ரொம்ப கவனமா கேர்ஃபுல்லா இருக்கணும். புதிய மனிதர்களிடம் பழகும் போதும் பேசும் போதும் யாராவது இல்லாதப்போ அவங்கள பத்தி பின்னாடி பேசுறது, உயர் அதிகாரிகளை பத்தி பேசுறது, இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னாக்கா ஒன்றுக்கு பத்தா கதை கட்டி உங்களுடைய பெயரை கெடுக்கவும் உங்களுக்கு எதிரிகள் ரெடியா தான் இருக்கிறாங்க. அந்த எதிரிகள் அனைவரும் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளேயே உங்களை விட்டு இருந்த இடம் தெரியாம போயிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றிய வீடியோ நான் சீக்கிரமா போடுறேன். இந்த அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி நடக்க போகுது. அதுவும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்க திருமணம் செய்யறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க குடும்பத்துல இருக்க யாருக்காவது திருமணம் செய்ய ட்ரை பண்றீங்க, உங்க பிள்ளைகளுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமா இருக்கு. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை முற்றிலுமே உங்களுடைய ராசி மேலேயே இருக்கு. இந்த காலகட்டத்தை நழுவ விட்டுறாதீங்க. எப்படியாவது நிறைய வரன்களை பாருங்க, பேசுங்க, மேட்சிங் பாத்துக்கோங்க. மேட்சிங் பார்த்து திருமணம் செய்யறது ரொம்ப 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 நல்லது. அதுக்கு நிறைய ரெமிடிஸும் இருக்கும். எதா இருந்தாலும் பாத்துக்கலாம். உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்க போது. உங்களுக்கு ஏதாவது எங்களுடைய ஜோதிட ஆலோசனை தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்கா நம்மளை கனெக்ட் பண்ணலாம். கட்டாயமா என்னால் முடிந்த உதவிகளை நான் உங்களுக்கு செய்வேன். என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை நான் உங்களுக்கு செய்வேன். பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வை உங்களுடைய ராசி மேல அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி பிறகு விழுறது. இதுவரைக்கும் நீங்க எதுக்காக வெயிட் பண்ணீங்களோ, எதிர்பார்த்து ஏமாந்து இருந்தீங்களோ, கை கெட்டினது வாய் கெட்டல அப்படின்ற மாதிரி தட்டி போச்சோ தள்ளி போச்சோ, அது எல்லாமே இந்த காலகட்டத்துல நடப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அதை புடிச்சு இழுத்து உங்க கையில வச்சுக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம். முக்கியமா இதுவரைக்கும் உங்களுக்கு தூக்கம் நிறைய வந்திருக்கு, ரொம்ப டயர்டா இருந்திருப்பீங்க. சின்ன வேலை செஞ்சாலுமே மிக பெரிய மலையை தள்ளி வச்சதுக்கு ஈக்குவலா கை கால் வலி, மூட்டு வலி, சோர்வு அதிகரிச்சிருக்கும். உடம்பு மட்டும் இல்லைங்க, மனசும் உங்களுக்கு சோர்ந்து போய் தான் இருக்கு. ஏன்னா ஏகப்பட்ட கஷ்டங்களையும் துரோகங்களையும் தோல்விகளையும் பார்த்துட்டு வந்திருக்கீங்க. அதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லலாம். எப்படி பயங்கர டைட்டா வேலை செய்யும் போது ஒரு 5 நாள் ஒரு லாங் ட்ரிப் எங்கேயாவது போனா எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும். அப்படி உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கும் காலகட்டமாக இந்த புரட்டாசி மாச இறுதியில உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல முக்கியமா உங்களுக்கு இடம், மனை, நிலம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, தங்க நகைகள் வாங்குறது, பெயர், புகழ், மரியாதை, சொல்வாக்கு, செல்வாக்கு, அந்தஸ்து உயர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு குருவுடைய சுப பார்வை மூலமாக உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை பத்தின டீடைலான வீடியோவை நான் சீக்கிரமா போறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கூடவே இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய ஐந்தாவது பார்வை புத்தியை அளிக்கக்கூடிய புதன் பகவான் மேல படுவதால உங்களுடைய புத்திசாலித்தனத்தாலேயே நிறைய வாடிக்கையாளர்களை உங்க பக்கம் இழுப்பீங்க. உங்களுடைய உயர் அதிகாரிகளை உங்களுடைய பக்கம் இழுப்பீங்க, சப்போர்ட்டா பெறுவீங்க.
அந்த சப்போர்ட் உங்களுடைய திறமை மூலமாகவே, சாமர்த்தியம் மூலமாகவே, நீங்க வேலை செய்யற இடத்துல கிடைக்கும் லாபம் மூலமாக உங்களுக்கு தேவையான அவார்டு, ரிவார்டு, ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட் இந்த வருட இறுதியில கிடைப்பதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியை இந்த மாசத்துல நீங்க வைப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். பாசிட்டிவ் சைடுல எல்லாமே இருக்கு. நீங்க யார், உங்ககிட்ட எவ்வளவு திறமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய உயர் அதிகாரிகள் தெரிந்து கொள்ளும் காலகட்டமாக இந்த மாசம் கட்டாயம் அமையுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல, எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சு விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்பட்ட நம்மளையும் கான்டாக்ட் பண்ணுங்க. நானும் ரெடியா இருக்கேன் உங்களுக்கு உதவி செய்வதற்காக. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.